Guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சண்டே vlog தான். ஸோ சண்டே இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா காளான் பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ எதுக்காக இன்னைக்கு காளான் பிரியாணி வெஜ்ஜில் இறங்கிட்டேன், நான்வெஜ் செய்யலைன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு எங்கள் பெரிய மாமனார் வந்துட்டு இறந்துருந்தார். ஸோ அவருக்கு இன்னைக்கு வந்துட்டு கருப்பு, அதனால் நாங்கள் நான்வெஜ்ஜெல்லாம் நாங்கள் சாப்பிடக்கூடாது. ஸோ தம்பிக்கு அம்மா போட்டதால் அவன் கேட்டிருந்தான், பிரியாணி கேட்டான். ஸோ அவனுக்கு பிரியாணி சிக்கனுக்கு பதில் நான் இந்த காளானை போட்டு செய்ய போகிறேன். ஸோ இதை நான் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓகே வாங்க, இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ சாப்பாடு தாளிக்க நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, புதினா வந்துட்டு ஒரு கொத்து புதினா நான் எடுத்திருக்கேன். ஸோ நல்லா கிள்ளி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்துட்டு ஒரு 8 தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு 6 வெங்காயம் எடுத்திருக்கேன். காளான் வந்துட்டு 2 பாக்ஸ் வாங்கினேன் நான். ஸோ அந்த 2 பாக்ஸை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு நெய் ஒரு 50 கிராமு, இந்த கல்பாசி, ரோஸு, சோம்பு, பட்டை, கிராம்பு, மராட்டி மொக்கு, பிரியாணி இலை, இதெல்லாம் நான் வந்துட்டு ஒரு 10 ரூபா பாக்கெட் தான் வாங்கினேன். ஸோ அதை நம்ம எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நான் 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். பிரியாணி மசால், அப்புறம் வந்துட்டு அரிசி. ஸோ அரிசி பார்த்தீங்கன்னாக்கா நான் இப்போது வீட்டில் இருக்கிற நார்மல் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்துட்டு நல்லா ஊறணும். அதனால் நான் ஏற்கனவே அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்துட்டு நான் 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஓகே வாங்க, நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஸ்டவ் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம நெய்யும் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். சட்டி குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ நான் இப்போ வந்துட்டு 50 கிராம் நெய்யை சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு 100 கிராம் ஆயில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஆயில் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு, உங்களுக்கு ஆயில் நிறைய சாப்பிட்றவங்க நிறைய ஆயில் சேர்த்துக்கோங்க, கம்மியாக சாப்பிட்றவங்க கம்மியான ஆயில் சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆயில் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் நெய்யும் ரெண்டும் சேர்ந்து நல்லா காயட்டும். காஞ்ச உடனே நம்ம இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். ஸோ இது நல்லா வணங்கட்டும். ஓகே, இது கூட நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்ச புதினாவை சேர்த்துக்கலாம்.
புதினாவை எதுக்காக தெரியுமா நான் எண்ணெயிலேயே உடனே சேர்க்குறேன்? ஸோ புதினாவோட ஃப்ளேவர் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் வந்துட்டு சாப்பிடும்போது, பிரியாணியில் சாப்பிடும்போது உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். ஸோ இது கொஞ்சம் வதங்கட்டும். ஸோ இதோட கலர் மாறிட்டு வரும். ஸோ மாறினது கொஞ்சம் லைட்டாக மாறினதுக்கப்புறம் இந்த இலையெல்லாம் கொஞ்சம் சுருங்கும். ஸோ சுருங்கி வரும்போது நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஓகே கைஸ், இப்போ வந்துட்டு புதினா வதங்கிருச்சு. புதினா வதங்கின உடனே நாம் வந்துட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையிலேருந்து vlog எடுக்க முடியல. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா பையனுக்கு ரொம்ப உடம்பு முடியல. அவனுக்கு வந்துட்டு காது வந்துட்டு ரொம்ப வலி வந்து ரொம்ப முடியாமல் அழுதுட்டு இருந்தான். ஸோ அவனை பார்க்கறதுக்கே எனக்கு டைம் சரியாக இருந்தது. இன்னைக்கு நான் ஃபுல் சண்டே ரொட்டீன் எடுக்கலாம், இன்னைக்கு சண்டே vlog எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு வச்சேன். ஸோ காலையில் 6 மணிலேருந்து அவன் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். 6 மணிலேருந்து என்னோட கை என்னை விடவே இல்லை அவன். இப்போ பாருங்க, உப்பு கல்லுப்பு கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துக்கோங்க. ஏன்னாக்கா நம்ம மறுபடியும் நம்ம தக்காளிக்கு உப்பு சேர்ப்போம். ஸோ அதனால கல்லுப்பு சேர்த்துருக்குறேன். ஸோ கல்லுப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. ஏன்னா கொஞ்சமாக தான் சேர்த்துனேன் உப்பு. நம்ம அடுத்து தக்காளி போடும்போது தக்காளிக்கும் நம்ம உப்பு சேர்ப்போம். ஸோ இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அதுக்கு வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் வதங்கணும். வெங்காயத்தோட பச்சை வாடையெல்லாம் போகணும். ஸோ இந்த லெவலில் இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆனால் போதும். இது வந்துட்டு என்னோட ஸ்டைலில் நான் பிரியாணி செய்கிறேன். ஏற்கனவே முதல்ல போட்ட பிரியாணி வந்துட்டு என்னோட ஹஸ்பண்டோட ஸ்டைலில் தான் நாங்கள் செஞ்சு போட்டிருந்தேன். ஸோ இது என்னோட ஸ்டைல், நான் இப்படி தான் எப்போவுமே செய்வேன். இந்த பிரியாணி தான் எங்கள் மாமியாருக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் செய்கிற பிரியாணியும் பிடிக்குது. நான் செய்கிற பிரியாணி வந்துட்டு ஃபஸ்ட்டு எங்கள் மாமியாருக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்துட்டு இப்போ வெங்காயம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கைஸ், இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நீங்கள் பேக்கெட் வாங்காதீங்க. ஸோ இன்றைக்கி எதுக்காக நான் வாங்கியிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி வந்துட்டு டைம் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிற அளவுக்கெல்லாம் டைம் இருக்காது. ஏன்னா தம்பிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாததுனால நான் வந்துட்டு அவனையும் பார்க்கணும், இங்கே சமையலும் பார்த்துக்கணும். அதனால தான் நான் வந்துட்டு நானே செஞ்சிட்ருக்கிறேன். கடையில் வாங்கினேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் என்றைக்குமே வீட்டில் தான் அரைச்சி போடுவேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போவுமே நான் வீட்டில் தான் அரைக்குவேன். ஸோ இன்றைக்கி எனக்கு டைம் இல்லாததுனால நான் வந்துட்டு கடையில் வாங்கிட்டேன். வதங்கட்டும், கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்து காளான் சேர்த்துக்கலாம். ஓகே கைஸ், இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். போட்ட உடனே கலர முடியல, ஏன்னா தம்பி இடுப்பில் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன், சாரி. பாருங்க, இடுப்பில் தான் உக்காண்ட்ருக்குறான். அவனை விட்டுட்டு நான் எங்கேயும் போகக்கூடாதாம்மா. உப்பு கொடுங்க. நான் உப்பு பாருங்க, இவ்வளோ போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க உப்பு. ஸோ நான் ஏன் கையிலேயே போடுறேன்னாக்கா, எனக்கு கையில் போட்டால் தான் எனக்கு அளவு தெரியும். ஸ்பூன்லலாம் எனக்கு அளவு தெரியாது அந்த அளவுக்கு. நான் வந்துட்டு அப்போலேருந்தே கையில் போட்டு கை அளவு வச்சு தான் நான் சமைப்பேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோக்கு வந்துட்டு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எடுங்க குழந்தை மேலேருந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ இதை நல்லா வதங்கட்டும். இதை வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பரட்டிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் பச்சை வாடையெல்லாம் போகட்டும், தக்காளியோட பச்சை வாடையெல்லாம் போகட்டும். தக்காளியை வந்துட்டு நீங்கள் குத்தி விடாதீங்க. குத்தி விட்டீங்கன்னாக்கா தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். ஸோ இது நம்ம செய்கிறது பிரியாணி. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவு தக்காளியை குத்தாமல் நீங்கள் இது பண்ணுங்கள்.
ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். படுசாமி வரேன், வாந்தி எடுக்கிறேன் நான். இப்போ நல்லா பரட்டிக்கலாம். நான் பிரியாணி மசாலா மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு எந்த மசாலா நான் சேர்க்கலை. ஏன்னா காரம் அதிகமாக இதுலேயே இருக்கும். ஸோ இது பரட்டினதுக்கப்புறம் நாம் கட் பண்ணி கழுவி வச்ச காளானை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விட்டுருங்க. மசாலாலாம் நல்லா பிடிக்கட்டும். ஸோ பிடிச்சதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் அப்படியே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சொன்ன மாதிரி தான். இப்போ இதோட லாஸ்ட் ஃபைனலு உப்பு சேர்த்துக்கலாம் காளானுக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம சேர்த்துட்டு உப்பெல்லாம் சேர்த்துட்டு கடைசியில் தண்ணியெல்லாம் ஊற்றி அரிசி சேர்க்கும் போது நம்ம உப்பு பார்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுட்டு நல்லா வதங்கட்டும். இந்த கேளானோட பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நாம் 3 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணியை சேர்த்து நாம் வச்சுக்கலாம். காய்ஸ் இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு கேளான் மட்டும்தான் சேர்த்தேன், தண்ணியே சேர்க்கலை. நம்ம மசாலா போடும்போது கேளான் போட்டு கிண்டும் போது எவ்வளோ கெட்டியாக இருந்தது. இப்போ எவ்வளோ கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? ஸோ கேளானில் தண்ணி வரும். நான் இப்போ 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்க்க போகிறேன். ஸோ 6 டம்ளர் 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ வாங்க தண்ணி ஊற்றுறதை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், நான் 6 டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் தான் நான் அரிசி அளந்தேன். ஸோ இந்த டம்ளரில் 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் இந்த 6 டம்ளர் தண்ணியை நாம் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு பார்த்து உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. காளான் இந்த தக்காளி இது எல்லாம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நாம் அரிசியை சேர்த்துக்கலாம். ஓகே, இது தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நான் அரிசி சேர்க்க போகிறேன்.
கட் பண்ண. ஓகே கைஸ், இப்போ நம்ம அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு, ரொம்ப கிண்டிடாதீங்க, ஓரளவுக்கு சும்மா அடியில் இருக்கிறதால மேலே தள்ளி விட்டுட்டு நீங்கள் அரிசி லெவல் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. குக்கர் மூடி போட்டு 3 விசில் வரட்டும். நான் 3 விசில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம விசில் ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம காளான் பிரியாணி ரெடி ஆயாச்சு. ஸோ இப்போ நம்ம அதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம அதுக்கப்புறமா பரட்டும் போது உங்களுக்கு வந்துட்டு மசாலாலாம் உங்களுக்கு வந்துடும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குற சின்னவங்க பெரியவங்க எல்லாரும்.
பாருங்கள், உள்ளேருந்து அடியிலேருந்து நமக்கு மசாலா வருது. நல்லா பரட்டி விட்டுருங்க. ஸோ அடியிலேருந்து அந்த மசாலாலாம் நமக்கு மேலே வர வச்சு நல்லா கிண்டி விட்டுடலாம். ஓகே, இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு போட்டு தர போகிறேன். ஸோ அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவார் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
வாங்க, இன்றைக்கி நம்ம ஒய்ஃப் வந்து காளான் பிரியாணி பண்ணிக்கிறாங்க. வாங்க, நம்ம எப்படி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன், இருங்க.
இரு, போட்டு தர கொடுத்தட்டு.
மசாலும் ரொம்பவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குது. வீடியோக்காக சொல்ல, ரொம்ப நல்லா இருக்குது மக்களே. காட்டுறேன் பாருங்கள், பின்னாடி பாருங்கள். சோறு நல்லா பாருங்க, வீட்டில் இருக்கிற அரிசியாக போட்டு செஞ்சுருக்குறோம். பாருங்கள், எவ்வளோ நீளமாக அரிசி நல்லா நீளமாக இருக்குங்க. குக்கரில் செய்யும்போது இந்த மாதிரி நீளமாக இருக்கும். பாருங்கள், காளானும் நல்லா வெந்திருக்குது. சட்டை போடாமல் இருக்கிறாங்க. ஓகே, நம்ம கறி பிரியாணி மாதிரி இருக்குது taste ultimate. Okay, super super. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு இந்த வீடியோ பார்த்து செஞ்சு பாருங்கள். ஈஸியான முறையில் செஞ்சுருக்குறாங்க. இதே மாதிரி சாப்பிடுங்க. ஓகே,
இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா இதே மாதிரி உங்களுக்கு பிரியாணி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.
பாய் மக்களே. நீங்களும் எங்கள் இந்த DS heartbeat YouTube சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா பாருங்க, குழந்தைங்க முடியலனாலும் கூட அவங்க பாருங்க முடிஞ்ச அளவு உங்களுக்கு சிரமம் பார்க்காம வீடியோ போட்டான்னு சொல்லி தான் அவங்க பாருங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ப மாட்டீங்க. பையன் பாருங்கள் படுத்து தான் இருக்கிறான், பாருங்கள் முடியாமல் தான் இருக்கிறான். இருந்தாலும் நம்ம வீடியோ போட்டேன்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கையினால் செய்கிறாங்க. இந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் நீங்கள் ஊக்கம் கொடுங்க. எல்லா பெண்களும் யூடியூப் பண்ணுறாங்க இப்போல்லாம், அவங்களுக்குலாம் நல்லா வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். எல்லா பெண்களுக்கும் நீங்கள் ஊக்கம் கொடுங்க. பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பிடிக்கல நீங்கள் பண்ணவே வேண்டாம். கண்டிப்பாக இது பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறோம். நன்றி. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் உங்களால் முடியாது எதில் சொல்லிக்கிறேன், நான் மீண்டும் மீண்டும் அதான் சொல்கிறேன். உங்களால் முடியாது எதுவுமே சொல்லிவிட்டு நன்றி. இந்த ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிவிட்டு நன்றி. இதே மாதிரி உங்களுக்கு அடுத்த சேனலில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.